ஓம் சாய்ராம். சாய்ராம். இப்போ நீங்கள் பார்க்குறது சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் நடக்கிற வியாழக்கிழமை நடந்த அன்னதான நிகழ்ச்சி. நம்ம சென்னையிலையும் சரி, கும்மிடிப்பூண்டியில் ரெண்டு இடத்துல சிறப்பான அன்னதானம் நடைபெற்று கொண்டு வருகிறது. இது அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். சிலருக்கு சென்னையில் நடக்குதான்னு கேட்டீங்க, கண்டிப்பாக நடக்குது சாய்ராம். இது நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் அன்னைக்கு ரசம் சாதம் ரெடி பண்ணி நாம் போட்டது. ரசம் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், இதை தான் நாம் ரெடி பண்ணி அன்றைக்கி எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் புளி சாதம் கொஞ்சம், அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான ஊறுகாய், சாக்லேட், இது எல்லாமே நாம் குழந்தைங்களுக்கு கொடுத்தோம். பார்த்திங்கன்னா அவ்வளோ குழந்தைங்க வந்து அமைதியாக நின்று வாங்கியாந்து சாப்பிட்டு சந்தோஷமாக சாப்பிட்டு போவாங்க. அவ்வளோ குழந்தைங்களுக்கு திருப்தியாக இருக்கும். குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க சாய்ராம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சாயண்ணான்னு சொல்லும் போது தான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ரச சாதம் நாம் எப்படி செஞ்சோன்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். ரசம் சாதம் எப்படி போடுறீங்க சாய்ராம் நிறைய பேர் கேட்குறீங்க. உண்மையிலே ரொம்ப சத்தாக இருக்கும் சாய்ராம் ரச சாதம். இப்போ ரசம் செய்கிறத பார்க்கலாம். நமக்கு தேவையான அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்மளுடைய பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு சாய்ராம். பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய், இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், கடுகு முதல்ல போட்டு தாளிப்பாங்க. அதுக்கப்புறமா கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு காஞ்ச மிளகா கொஞ்சம், இது காரத்துக்கு தான். ரசம் எப்படி வைப்போம் அதே மாதிரி தான் செய்கிறோம் சார். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு அதில் ஜீரகம், மிளகு இது எல்லாமே நம்ம கொஞ்சம் தூளாக அரைச்சி அதில் போட்டு அதை நல்லா வதக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும். அப்போ தான் அந்த ரசத்துக்கு தேவையான ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறமா பூண்டு நம்ம தனியாக அரைச்சி வச்சுருப்போம். இது நல்லா வதங்கினோடனே இப்போ பூண்டு தனியாக கொட்டுவோம் சாய்ராம். பூண்டையும் கொஞ்சம் நல்லா இடித்து போடணும். ஃபுல்லாக அரைச்சிடக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பூண்டு. பார்த்திங்கன்னா அதையும் நல்லா அரைச்சி வச்சாச்சு. கொஞ்சம் இஞ்சி போடணும், ரொம்ப இஞ்சி போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக இஞ்சி. இதுக்கு வெங்காயம் போடக்கூடாது சாய்ராம், தக்காளி தான் போடணும். தக்காளியும் நம்ம நிறைய போடக்கூடாது, தேவையான அளவு நம்ம தக்காளி போட்டாச்சு. நம்ம நிறைய செய்கிறோம், அதனால் நமக்கு தேவையான அளவு தக்காளி போட்டாச்சு.
அரிசி மாதிரி வச்சிங்களா எல்லாரும் இல்லைன்ட்டேன்.
இப்போ உப்பும் அதில் போட்டுட்டு நல்லா வதக்கணும். இப்போ கொத்தமல்லி ஏற்கனவே கொஞ்சம் அரைச்சி ஊற்றியாச்சு. கொத்தமல்லி இப்போ கட் பண்ணி தூளாக, இதுவும் நல்லா வதங்க வதங்க வாசனையாக இருக்கும். ரசம் அவ்வளோ வாசனையாக இருக்கும், அதனால தான் கொத்தமல்லி போடுறது. இந்த பூண்டு போட்டதுனால அடியில் தேங்க.
செய்வீங்களான்னு கேட்டாங்க, எல்லாருமே தான்.
இப்போ கருவேப்பிலை இது நல்லா வதக்கிங்கன்னா இருக்கும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும் சாயிராம், நாம் அடி பிடிச்சிடும். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுட்டு அதையும் நல்லா கிளறி விட்ருங்க. இப்போ புளி கரைச்சல், ஏன்னா புளி கரைச்சல் இல்லாமல் ரசம் வைக்கவே முடியாது. அதனால் புளியை நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி அதுக்கப்புறமா ஊற்றலாம். ஆனால் தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றலாம் சார். ரசம் கொஞ்சம் தள தளன்னு வந்தால் ரொம்ப நல்லது. அதனால் நம்ம கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றிட்டு கொதிக்க விட வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது கொதி வந்துச்சு சார். ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரிசியை ஊற வச்சுருக்கிறோம். அந்த அரிசியை எடுத்து இதில் கொட்ட வேண்டியது தான். ஏன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த அரிசியை ஊற வச்சுருக்கிறோம் பாருங்கள். அந்த அரிசியை எல்லாத்தையும் எடுத்து இதில் கொட்டி நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி விட வேண்டியது தான். ஏன்னா கட்டி மூடி விட்டுட்டிங்கன்னா பாருங்கள் எப்படி கொதிக்க ஆரம்பிக்குது. அரிசி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நல்லா கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால தான் நல்லா கிளறி விடுறது. இப்போ கிளறி விட்டுட்டு கொஞ்ச நாள் நீங்கள் மூடி வச்சுருங்களேன், சுவையான ரசம் சாதம் வந்துடும். உண்மையிலே இந்த கல்யாணத்துலலாம் இப்போ போடுறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக ரசம் சாதம் வந்துடுச்சு. பார்க்கவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்களேன், குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கொஞ்சம் பருப்பும் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கோம் சார். ஏன்னா பருப்பு ஊற்றணும். இது ரசம், அப்போ தான் ரசம் சாதமாக இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளி, பருப்பு இது எல்லாமே இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே குக்கரில் ஊற வச்சுருக்கிறோம், வேக வச்சாச்சு. அதை நல்லா மழிஞ்சு அதை எடுத்து நம்ம அப்படியே எடுத்து ஊற்றிட்டு கிளறி விட்டுட்டிங்கன்னா சுவையான ரசம் சாதம் நமக்கு தயாராகிடும். இதை அப்பாவுக்கு அப்படியே நம்ம படைப்போம். இது தொட்டுக்கிறதுக்கு நாம் தனியாக உருளைக்கிழங்கு இது பொரியல் மாதிரி செஞ்சுருந்தோம் சார், தொக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா வெறும் ரசம் சாதம் போட்டால் நல்லா இருக்காது. அதை தொட்டுக்கிறதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு பொரியல் அதை நம்ம தனியாக செஞ்சாச்சு. பாருங்கள், இப்போ ரசம் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல் இது எல்லாம் பாபாவுக்கு படைச்சிட்டு இன்றைக்கி சிறப்பான அன்னதானம் நடந்தது. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சாய்ராம். நீங்கள் அன்னதானம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சது அனுப்பி வைக்கலாம் சாய்ராம்.